வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தடுமாறும் போதும் தடுக்கி விழும்போதும் கூச்சலிட்டு சத்தம் போடாம இருக்க பழகிக்கோங்க. ஏன்னா நீங்க எப்படா தடுக்கி கீழே விழுவீங்கன்னோ அதை பார்த்து கொண்டாடுறதுக்கும் உங்களை சுத்தி இங்க ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கும், மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய மதிப்பு என்ன அப்படிங்கறத முடிவு பண்ண வேண்டியது நீங்க தானே தவிர உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிடையவே கிடையாதுங்க. உங்களை ஒருத்தவங்க எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்காகலாம் வருத்தப்பட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய இடத்துல இருந்து உங்களை பத்தி யோசிக்க தெரியாத ஒருத்தர் உங்களை பத்தி குறை சொல்றதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி இங்க பெரும்பாலான சண்டைக்கான காரணங்களை விட அந்த சண்டையில நாம விடக்கூடிய அந்த வார்த்தைகள் தரக்கூடிய வலி, அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இங்க அதிகப்படியான நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம். கடைசி வரைக்கும் நிறைய பேர் பேசிக்காமலே இருக்கிறதுக்கு சண்டைகள்லாம் காரணம் கிடையாதுங்க. அந்த சண்டையில அவங்க விடக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் எப்போதான் உங்களுக்கு கோபமே வந்தாலும் சரி, அந்த இடத்துல வார்த்தையை மட்டும் சரியா கையாளுங்க, வார்த்தையில கவனமா இருங்க. அதே மாதிரி அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்ச உங்களுக்கு நடந்த விஷயங்களினுடைய தொகுப்புலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன நடந்ததோ அதை வச்சு நீங்க எப்படி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறினீங்க, நீங்க அதை எப்படி சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் அனுபவம். அதே மாதிரி தன்னோட தவற உணராதவங்களை கூட இங்க நாம மன்னிச்சிடலாம், அவங்கள திருத்திடலாம். ஆனா தான் தவறே பண்ணிட்டு அந்த தப்புக்கு நியாயம் கண்டுபிடிப்பாங்க பாத்தீங்களா ஒரு சிலர்லாம், அவங்கள கடைசி வரைக்கும் திருத்தவே முடியாதுங்க. அவங்க கிட்ட எல்லாம் நீங்க என்னதான் பேசுனீங்கனாலும் நான் புடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படிங்கிற வார்த்தையில இருந்து அவங்க மாறவே மாட்டாங்க. அதனால ஒரு சிலர்லாம் இவங்க இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு வந்துருங்க. அதே மாதிரி எல்லாருமே நீங்க வாழ்க்கையில உயர்வத மேல வர்றத விரும்புவாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க வாழ்க்கையில உயர்வத விரும்புவாங்களே தவிர அவங்கள விட நீங்க உயரமா வரணும், உயர வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கறத விரும்ப மாட்டாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்க மனசுல நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்களோ அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு உங்க மனச குழப்பிக்கிறத முதல்ல மாத்திக்கோங்க. இங்க மனுஷனுடைய மனசு இருக்கு பாத்தீங்களா, அதுவும் கண்ணாடி மாதிரி தான். அது உடையிற வரைக்கும் இங்க யாரையுமே காயப்படுத்தவே காயப்படுத்தாதீங்க. சோ மனசு உடையும் போதுதான் அடுத்தவங்களை என்ன வார்த்தைகள் பேசுறோம் அப்படின்னு தெரியாத மாதிரி கண்மூடித்தனமா ஒரு சில வார்த்தைகளை ஒரு சிலர் பேசிடுறாங்க. அதே மாதிரி இங்க வேண்டியவர்களுக்கும் கூட நம்ம வேண்டாதவர்களா ஆகிடுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வேண்டாத ஒரு விஷயங்களை நாம செய்ய முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துல நமக்கு வேண்டியவங்களுக்கு கூட நம்ம வேண்டாதவங்களா கட்டாயமா ஆக்கப்படுவோம். அதே மாதிரி உங்களை அலட்சியமா நினைக்கிறவங்களை தயவு செஞ்சு அந்த இடத்துலயே விட்டுட்டு ஒதுங்கி வந்துருங்க. ஏன்னா இங்க உங்களை பொக்கிஷமா நினைக்கக்கூடிய உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க.
அவங்க கூட உங்களுடைய நேரத்தை செலவழிங்க, உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இங்க அழகான முகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த உலகத்துல ஆயிரம் இருக்கும். ஆனா அரிதாரம் பூசாத முகங்கள் இந்த உலகத்துல அரிதாகத்தான் இருக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அழகு அப்படிங்கிறது நம்மளுடைய முகத்துல கிடையாதுங்க, நம்மளுடைய உள்ளத்துலதான் இருக்கு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க நேத்து உங்களை நல்லவன்னு சொன்னவங்க இன்னைக்கு உங்களை கெட்டவங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க உங்களை புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதான் அப்படின்னு அர்த்தம். சோ உங்களை புரிஞ்சிக்காத ஒருத்தவங்க உங்களை பத்தி எடை போடுறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாதுங்க. சோ அவங்களுடைய அறிவு வளரல அப்படின்னு தான் அர்த்தம். சோ நே நீ வந்து நேத்து இப்படி இருந்தா இன்னைக்கு மாறிட்டப்பா அப்படின்லாம் கிடையாது. அவங்களுடைய எண்ணங்கள் தான் மாறி இருக்கே தவிர நீங்க மாறல அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க படிச்சு வாங்கிய இந்த பட்டங்கள் எல்லாமே வெத்து காகிதங்கள் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய படிப்பு, இந்த கல்வி எல்லாமே கொடுக்கக்கூடிய அறிவு எதுல இருக்கணும்னா உங்களுடைய சரியான ஒழுக்கத்திலையும் நடத்தையிலையும் தான் உங்கள உங்களுடைய கல்வி பிரதிபலிக்கணுமே தவிர உங்களுடைய திமிரான பேச்சுலையும் உங்களுடைய நடவடிக்கையிலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க உதிக்கும் போதும் மறையும் போதும் பார்த்து ரசிக்கக்கூடிய இந்த உலகம் உச்சிக்கு வரும்போது மட்டும் திட்டி தீர்க்குது. அது சூரியனை மட்டும் கிடையாதுங்க, ஒரு சில மனுஷனுடைய வாழ்க்கையிலயும் அவனுடைய வளர்ச்சியை பார்த்து இங்க நிறைய மனுஷங்க திட்டி தீர்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தரை காயப்படுத்தி அழ வச்சுட்டு இன்னொருத்தரை சந்தோஷமா சிரிக்க வைக்கக்கூடிய மனுஷங்க எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில யாரையுமே நிரந்தரமா அவங்கள விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. அவங்கள பெருசா நேசிக்க மாட்டாங்க. அவங்களுடைய மனசு வந்து எப்ப பார்த்தாலும் அலை பாஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இவங்களை சந்தோஷப்படுத்தணும், இவங்களை சிரிக்க வைக்கணும் அப்படின்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடிய மனுஷங்க யார் மேலையுமே உண்மையான பாசத்தை வைக்கவே மாட்டாங்க அப்படிங்கறதுதான் உண்மை. இங்க அடுத்தவங்க சொல்றதை வச்சு ஒருத்தர் இப்படிதான் அப்படின்னு என்னைக்குமே முடிவு பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி முடிவு பண்ணணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா கடவுள் உங்களுக்காக மூளையை எதுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. சோ யார பத்தியும் ஒரு நீங்க வந்து அவங்க கிட்ட பேசி முடிவு பண்ணாம அடுத்தவங்க சொல்ற வார்த்தைகளை வச்சு இவங்க இப்படித்தான் அப்படின்னு என்னைக்குமே முடிவு பண்ணாதீங்க. இங்க நம்மள நம்பினவங்களை எந்த சூழ்நிலையிலையும் நம்ம காயப்படுத்த கூடாது, ஏமாத்த கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் இந்த உலகம் ரொம்ப சீக்கிரமா ஏமாத்திடும், ரொம்ப எளிதா ஏமாத்திடும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மைங்க. அதே மாதிரி உங்களுடைய கண்மூடித்தனமான அன்பு யாரையுமே காயப்படுத்தாம இருக்கணும்னு பார்த்து பார்த்து அடுத்தவங்க மேல அன்பு வைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களதான் இந்த உலகம் இங்க நிறைய பேர் அவங்கள காயப்படுத்திட்டு போயிடுவாங்க. சோ இங்க பார்த்து பார்த்து பழகக்கூடிய மனுஷங்களுக்கு தான் கஷ்டமும் சரி கவலையும் சரி தானா தேடி வரும். மனுஷங்களை வந்து இவங்களை நம்ம காயப்படுத்திடக்கூடாது, இவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அவங்க வந்து இவங்களை வந்து சீக்கிரமா காயப்படுத்திடுவாங்க. சோ சுருக்கமா சொல்ல போனா இந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு சில நேரத்துல நாமளும் நமக்காக சுயநலமா வாழ்ந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு கொண்டு வந்து விட்டுரும். அது எப்ப விடுன்னு கேட்டீங்கன்னா காலம் போன கடைசியில தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நமக்கு கொண்டு வந்து விடுங்க. அதனால இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போவோம். சோ இந்த குறுகிய காலத்துல நீங்க இருக்கிற காலத்தை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.